போதுமான ஓய்வு மற்றும் கழிவறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாத நிலையில் ரயில் ஓட்டுநர்கள் கடும் சிரமத்திற்கிடையே பணி செய்து வருகின்றனர். இதனால் உடல் நலம் சீர்கெட்டு மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. இந்த நிலையில் பணிக்கு வரும்போது மாத்திரைகள் எதுவும் எடுக்கக்கூடாது என தெற்கு ரயில்வே நிபந்தனை விதித்துள்ளதாக ரயில் ஓட்டுநர்கள் தெரிவித்துள்ளனர். அவர்களின் மனக்குமுறல் குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
மனிதர்களின் கவனக்குறைவால் அதிகரித்து வரும் ரயில் விபத்துகளை தவிர்க்க ரயில்வே துறை பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறது. அந்த வகையில் ரயில் ஓட்டுநர்கள் மற்றும் காவலர்களிடையே உள்ள பல்வேறு வகையான வாழ்க்கை முறை நோய்கள், நீரிழிவு மற்றும் உயர் இரத்த அழுத்தம் போன்ற வேலை தொடர்பான நோய்கள் குறித்து அனைத்து மண்டலங்களிலிருந்தும் ரயில்வே துறை அறிக்கை கேட்டுள்ளதாக தெரிகிறது. மேலும் ரயில் ஓட்டுநர்கள் மற்றும் பிற ரயில்வே ஊழியர்கள் மருத்துவரிடம் செல்லாமல் சுயமாக மாத்திரைகள் மற்றும் மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டு தவிர்க்கப்பட வேண்டிய மருந்துகளின் பட்டியலையும் வழங்கியுள்ளது. கடுமையான பணிச்சூழல் காரணமாக ரயில் ஓட்டுநர்கள் உடல் நலன் பாதிக்கப்படுவதாக அகில இந்திய ரயில் ஓட்டுநர்கள் ஊழியர்கள் சங்கத்தின் மைய அமைப்பு செயலாளர் வி பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். மேலும் நீண்ட வேலை நேரம் அல்லது ஒழுங்கற்ற பணி மாற்றங்களால் ஏற்படும் மோசமான தூக்கத்தின் காரணமாக பலர் சோர்வால் அவதிப்படுவதாக தெரிவித்தார். பாதுகாப்பு நலன் கருதி ரயில் ஓட்டுநர்கள் உடல்நிலை பாதிப்பு குறித்து ரயில்வே துறையே ஆய்வு நடத்த வேண்டும் என வலியுறுத்தினார்.
இந்த லைஃப் ஸ்டைல் பிரச்சனை அப்படின்றது எப்படின்னாக்க, மெயினாக அரைஸ் ஆகிறது அப்படின்றது வந்து நைட் டியூட்டி. இந்த நைட் டியூட்டின்றது ஏதோ டிரைவர்ஸ் மட்டும்தான் இருக்கா? எல்லாருக்குமே இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இயங்கக்கூடிய மருத்துவமனை, காவல்துறை, எல்லா டிரான்ஸ்போர்ட்டு, ஏர் ஷிப் எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஆனால் இங்கே டிரைவர்ஸ், அந்த ஓடும் ரயிலில் பயணம் செய்யும் டிரைவர்ஸு, கார்ட்ஸு இவங்களுக்கு வரும் பொழுது அது இர்ரெகுலர் சைக்கிளில் வருது. ஒரு ஷிஃப்ட் முறையில் வர்றதுனால அதனுடைய பாதிப்புகள்ன்றது இன்னும் அதிகமாக இருக்கும். அந்த நைட் ஷிஃப்ட் பார்க்குறவங்களோட இன்னும் அதிகமாக இருக்கும். அது எங்கே போய் அது போய் பிரச்சனை உண்டாகுனா, உணவு பழக்க வழக்கங்கள், நேச்சர் கோல் நம்ம போகிறது, தூக்கம், இதெல்லாம் வந்து பாதி. இதை பற்றின ஸ்டடி வந்து ரயில்வே வந்து அதில் அந்த லைனில் தான் ரயில்வே போனால் தான் விபத்துகள் வந்து எதிர்காலத்தில் மனித தவறுகள் வந்து ரயில் ஓட்டுநர்கள் தரப்பில் இல்லாமல் இருக்கும்.
மனித தவறுகள் ஏற்பட்டு ரயில் விபத்துகள் ஏற்படுகிற சூழ்நிலையில் முதலில் பாதிக்கப்படுவது ஓட்டுநர்தான் என்றும், அதனால் பாதுகாப்பான ஒரு ரயில் பயணத்தை தான் தாங்களும் விரும்புவதாக ரயில்வே ஓட்டுநர்கள் குறிப்பிடுகின்றனர்.
ரயில் ஓட்டுநர் பணியிலே மனித தவறுகள் ஏற்பட்டு விபத்துக்கள் ஏற்பட்ட ஏற்படுகின்ற சூழ்நிலையில் முதல்ல பாதிக்கப்படக்கூடியவர் ஓட்டுநராகத்தான் இருப்பார். ஆகவே ஒரு பாதுகாப்பான மனித தவறுகள் அற்ற ஒரு ரயில் இயக்கத்தை தான் ரயில்வே டிரைவர்களான நாங்களும் விரும்புகிறோம். அதே சமயத்தில் இப்போது இந்த பிரின்சிபல் சீஃப் மெடிக்கல் டைரக்டருடைய இந்த உத்தரவு குறிப்பிட்ட மருந்து வகைகளை பயன்படுத்தக்கூடாது ஓட்டுநர்களுக்கும் கார்டுகளுக்கும் என்று வந்திருக்கக்கூடிய இந்த உத்தரவு என்பது ஒரு தரப்பான ஒரு உத்தரவாகவே நாங்கள் கருதுகிறோம்.
குறிப்பிட்ட மருந்துகளால் மட்டுமல்ல, நீண்ட நேரம் மற்றும் தொடர் இரவு பணிகளாலும் மூளை செயல்பாடுகளில் பாதிப்பு ஏற்படுவதை ரயில்வே துறை உணர வேண்டும் என்கின்றனர் ரயில்வே ஊழியர்கள். அனைத்திற்கும் மேலாக ரயில் என்ஜினில் கழிப்பிட வசதி இல்லாத நிலையில் பெண் ரயில் ஓட்டுநர்களும் உடன் இருப்பதால் பெரும் சிரமத்தை சந்தித்து வருவதாக வேதனை தெரிவிக்கின்றனர்.
எங்களுக்கு ஓட்டுநர்களுக்கு கழிப்பிட வசதி கிடையாது, இன்ஜின்லேயே கழிப்பிட வசதி கிடையாது. தொடர்ந்து ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் நான் ஸ்டாப்பிங்காக நாங்கள் வேலை செய்ய வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாகி இருக்கிறோம். பெண் ஓட்டுநர்களையும் நம்ம தேர்ந்தெடுத்து கொண்டு எங்களுக்கு கழிப்பறை வசதிகளோ மேத்த எதுவுமே இல்லாததுனால வரக்கூடிய அழுத்தங்களும் இதெல்லாம் எங்களுக்கு ஒரு டிஸ்ட்ராக்ஷனையும் ரயில் ஓட்டும் பணியில் ஏற்படுத்தாதா? அதை போன்ற விஷயங்களை எல்லாம் இந்த இப்போ மருத்துவ அதிகாரிகள் கொண்ட குழு வந்து எந்த விதமான பரிந்துரையும் அதுக்கு சொல்லலை.
மேலும் விபத்து நடந்தால் கண்டுபிடிப்பதற்காக என்ஜினில் கேமரா பொருத்தப்பட்டுள்ளதாக கூறும் நிர்வாகம், ஓட்டுநர்கள் கொட்டாவி விட்டால் உடனடியாக அது குறித்து கேள்வி எழுப்பி தண்டிக்கிறார்கள் என குற்றம் சாட்டும் ரயில் ஓட்டுநர்கள் இது தங்களுக்கு மனப்பிரச்சனையை ஏற்படுத்தாதா என வினவுகின்றனர்.
இன்ஜின்களில் கேப் கேமராக்கள் பொருத்தி எங்களுடைய நடவடிக்கைகளை தொடர்ந்து கண்காணிக்கிறார்கள். முதல்ல அமைச்சர் அளவில் நாங்கள் பேசும்போது என்ன சொன்னாங்க, ஒரு விபத்துகள் நடந்தால் அந்த விசாரணைக்காக தான் இதெல்லாம் பயன்படுத்தப்படுவோம்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அன்றாட லைஃப்பில் நான் ஓ வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது நான் கொட்டாவி விட்டேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்காகலாம் வந்து தண்டிக்கிற கண்காணிக்கிற ஒரு நடவடிக்கைகளில் இறங்குறாங்க கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள். அப்போ இது போன்ற அழுத்தங்கள் எல்லாம் எங்கள் தரப்பில் மட்டுமே செய்கிறாங்களே தவிர எங்களுக்கு போதுமான ஓய்வே கொடுக்கப்படலைன்னு நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்.
தடுப்பு நடவடிக்கைகளை பகுப்பாய்வு செய்யாமல் கட்டுப்பாடுகளை விதிப்பது ஊழியர்களிடையே மன அழுத்தத்தை அதிகரிக்கும் என்பதை ரயில்வே துறை உயரதிகாரிகள் புரிந்து கொள்ள வேண்டும். உரிய ஓய்வு மற்றும் பணிக்கான அடிப்படை வசதிகளை செய்து தந்தாலே பிரச்சினைகள் தீர்ந்துவிடும் என்பதே ரயில் ஓட்டுநர்களின் கோரிக்கையாக உள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரவிக்குமார் மற்றும் புஷ்பராஜுடன் செய்தியாளர் முத்துக்குமார்.